Shakuni மகாபாரதத்துல எந்த ஒரு மாதிரியான ரோலை பிளே பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சகுனியோட வரலாறு தான் என்ன, அதுதான் இப்ப நாம பார்க்க போறோம். காந்தார நாட்டு மன்னன் சுபலன் இவரோட கடைசி மகன் தான் சகுனி. துரியோதனனோட தாய் காந்தாரியோட தம்பி தான் சகுனி. காந்தாரியோட முதல் கணவருக்கு நீண்ட ஆயுள் இல்ல அப்படிங்கறதால காந்தாரிய ஒரு ஆட்டுக்கடாவுக்கு மணம் செஞ்சு வச்சோம். பிறகு அந்த ஆட்டை பலியிட்டதால நுணுக்கமா அன்றைய ஜோதிடப்படி பார்த்தா gandhari ஒரு விதவை. பீஷ்மரோட உத்தரவுல ஆட்டுக்கிடாய் விவகாரம் மறைக்கப்பட்டு திருதராஷ்டிரரை மணம் முடிக்கிறாங்க. பிறகு இந்த விவரம் அறிந்த பிதாமகர், என்ன சுவலன் ஏமாற்றிட்டான், ஒரு விதவையையா என்னோட வீட்டு மருமகளா கொண்டு வந்தேன், உலகுக்கு தெரிஞ்சா நகைப்புக்கு இடமாகுமே, சுவலன் குடும்பத்தை அழிச்சு அந்த ரகசியத்தை வெளிவராம செஞ்சுடுறேன் அப்படின்னு சுவலனையும் அவனோட மகன்களையும் பிடித்து சிறையில் அடைத்தாரு பிதாமகர் பீஷ்மர். ஒரு குடும்பத்தையே கொல்றது அதர்மம் அப்படின்னு தெரிஞ்ச பீஷ்மர் தினமும் ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும் உண்ண கொடுத்தாரு. நாட்கள் செல்ல செல்ல நிலைமை மோசமாச்சு. சகோதரர்களுக்குள்ள உணவுக்காக சண்டை வந்தது. சுவலன் ஒரு யோசனை சொன்னான். நம்மள யாராவது புத்திசாலியானவன் ஒருவன் மட்டும் உணவை சாப்பிட்டு பிழைச்சு இந்த அநியாயத்தை செஞ்ச பீஷ்மரை பழி வாங்கட்டும். இந்த யோசனைக்கு அனைவருமே உட்பட்டாங்க. வயதுல இளையவனான சகுனியதான் உணவை சாப்பிட தேர்ந்தெடுக்கப்பட்டான். குடும்பமே சகுனி முன்னாடி பட்டினி கிடந்து ஒவ்வொருவரா மடிந்தாங்க. சாகறதுக்கு முன்னாடி சுவலன் சகுனியோட கால்கள்ல ஒரு காலுடைய கணுக்கால அடிச்சு உடைச்சான். இனி நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவ, ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர் செஞ்ச அநீதிய நினைவுல கொள், அவர்களை மன்னிக்காதே அப்படின்னு சொன்னாரு. சகுனிக்கு தாயின் மீது ஒரு சபலம் உண்டு அப்படின்னு சுவலனுக்கு தெரியும். சாகர தருவாயில தன்னோட மகன்கிட்ட, நான் இறந்த பிறகு என் கை விரல் எலும்புகளை எடுத்து தாயக்கட்டை உண்டாக்கு, அதுல என்னோட ஆத்திரம் முழுவதும் நிறைந்து இருக்கும். நீ எப்படி தாயக்கட்டைய போட்டாலும் நீ விரும்பியபடியே எண்ணிக்கை விழும், நீயே எப்போதும் வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச காலத்துல சுவலனும் அவனோட பிள்ளைகளும் இறந்து போனாங்க. சகுனி மட்டும் தப்பி பிழைச்சான். கௌரவர்களோட பீஷ்மரோட கவனிப்புல பாதுகாப்புல வாழ்ந்தான். கௌரவர்களோட நண்பனா காட்டிக்கொண்டான். ஆனா பீஷ்மர் தன்னோட குடும்பத்தை அழிச்சது மாதிரி பீஷ்மரோட குடும்பத்தை வீழ்ச்சிக்காக திட்டமிட்டு நிறைவேற்றினான். இறுதியில சகாதேவனால குருக்ஷேத்திர போர்ல கொல்லப்பட்டாரு. சகுனியுடைய மகன் உல்லுகான் அபிமன்யுவால கொல்லப்பட்டார்.